இப்போ ஒரு கோரிக்கை வந்து நம்மக்கிட்ட வச்சிருக்கிறாங்க. அது என்ன கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சாமியார் அண்ணா வறட்சியாக தான் இருக்குது.
சரி சரி சரி
இங்கே மழை பெய்யணும், கொல்லை காஞ்சி போய் கிடக்கு, சனங்க வந்து அவஸ்தைப்படுது, வறட்சியாக இருக்குது, மழை பெய்ய வை.
சரி சரி. யாருக்கிட்டம்மா சொல்லி மழை பெய்ய வைக்கிறது?
சாமி சாமிகிட்ட
ராமலிங்க சாமிகளா?
ஆ
அவர் வந்து ராமலிங்க சாமிகள் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தானே சொல்லியிருக்கிறாரு. நீ ராமலிங்க சாமிகிட்ட
அருப்பரஞ்சோதி அருப்பரஞ்சோதி நான் மழை பெய்ய வை.
ஆ
எங்கள் கொல்லை காயுது,
ஆ
கிணத்துல தண்ணி விடணும்.
ம். இப்போ இந்த வடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நீர்மட்டம் வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது. இது எதனால் வருது நீர்மட்டம் குறையுது அப்படின்றத விட, இப்போ இருக்கிற பிரச்சனை நமக்கு என்னென்னா, நீர்மட்டம் குறைஞ்சதுன்னா குடிநீருக்கு வந்து தட்டுப்பாடு ஏற்படும் நிலை ஏற்பட்டுடும். அதனால் உடனடியாக இந்த குடிநீர் தட்டுப்பாட்டை போக்குறதுக்கும், அடுத்தபடியாக விவசாயத்துக்கு நீர் தேவைப்படுது. அந்த விவசாய பம்பு செட்டுகளுக்கு தேவையான நீர் வந்து போதுமானதாக இல்லைன்ற போது இந்த தண்ணீர் பிரச்சனை தலை துவங்கிடும். அதனால் நாம் என்ன பண்ண போகிறோன்னா, இதோட இன்னொரு முக்கிய பிரச்சனை என்னென்னா, கோரிக்கை வச்சவங்க நம்மக்கிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. வெயில் வந்து, அதாவது இந்த கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதாவது மக்கள்லாம் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க, வெளியில் நடமாட முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெயிலை வந்து இது வந்து இயற்கை, வெயிலுன்றது ஒரு இயற்கையான விஷயம். இதை வந்து கட்டுப்படுத்தணும்னா இறைவனால் மட்டும்தான் முடியும், சரிங்களா? இருந்தாலும் நாம் இப்போ இந்த தண்ணீர் பிரச்சனைக்கோசம் தான் நம்ம முக்கியமாக பிரார்த்தனை பண்ண போகிறோம். எப்போ வந்து இந்த தண்ணீர் பிரச்சனைக்கோசரம் நம்ம பிரார்த்தனை பண்ணுறோன்னா, இது வந்து முக்கியமாக வந்து மழை பெய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பிரார்த்தனை வைக்க போகிறோம். அப்போ இந்த மழை வந்து பெய்ததுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு தன்னால் இந்த உஷ்ணம் தணிந்து பூமி வந்து குளிர்ச்சி ஆகிடும். அப்போ பூமி குளிர்ச்சியானாலே தன்னால் அந்த உஷ்ணம் வந்து தணிஞ்சு ஓரளவுக்கு குளுமை ஏற்படும். ஸோ இந்த எல்லா நல்ல விஷயங்களும் இந்த ஒரு விஷயத்தில் அடங்கியிருக்கு. எந்த விஷயத்தில்? மழை பெய்தால் பூமியும் குளிரும், தேவையான குடிநீருக்கு தேவையான நீரும் கிடைக்கும். ரெண்டாவது விவசாயமும் செழித்தோங்கும். இந்த கோடைக்காலத்தின் வெயிலின் தாக்கமும் நமக்கு ஓரளவுக்கு குறைந்து குளுமையின் மூலம் நாம் கொஞ்சம் நல்ல நிம்மதியாக இருக்கலாம், சரிங்களா? இப்போ நாம் பிரார்த்தனையை ஆரம்பிக்க போகிறோம். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, எம் தேவரீர், அற்புதமான எம் தேவரீர், இந்த வடலூரை சுற்றியுள்ள தட்டுப்பாடு ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனையை உடனடியாக போக்கி இந்த பகுதியிலே விவசாயம் நன்றாக செழித்து வளரவும், மக்கள் குடிநீருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி நிம்மதியாக குடிநீர், மக்களுக்கு குடிநீர் கிடைக்கவும் உடனடியாக இந்த பகுதியிலே மழை பெய்ய வைத்து இயற்கையை இயக்கி மழையை பெய்ய வைத்து மக்களின் குடிநீர் தாகத்தை போக்கும்படி எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். எம் அற்புதமான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, கருணையுள்ளவரே, அம்பலத்தரசே, அம்பலத்தரசே, கருணை உள்ளம் கொண்டவரே, எம் தேவரீர், மக்களின் பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைக்கும்படி ஆண்டவரிடம் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன். சிற்சபையின் குருவே, கருணையின் குருவே, ஜீவகாருண்யத்தின் தலைவரே, சுத்த சன்மார்க்கத்தின் தலைவரே, வருங்காலத்தில் சுத்த சன்மார்க்கத்தை உலகம் முழுவதும் நாட்ட இருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, உம்மிடம் இந்த சிறியவன் ஒரு வேண்டுகோளை விண்ணப்பத்தை வைக்கின்றேன். இந்த பிரச்சனையானது மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யவும், விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைக்கவும், நிலத்தடி நீர் மட்டம் உயரவும் உடனடியாக இந்த பகுதியிலே வடலூரை சுற்றியுள்ள இந்த பகுதியிலே குறிப்பாக வடலூர் மற்றும் சேப்பலாநத்தம், சித்திவளாகம், மேட்டுக்குப்பம் சித்திவளாகம் மற்றும் இதனை சுற்றியுள்ள பகுதிகள் சீராங்குப்பம் மற்றும் செங்கால்பாளையம் போன்ற இந்த பகுதிகளே, காமராஜ் நகர் போன்ற இந்த பகுதிகளிலே நீர்நிலை மிகவும் குறைந்து காணப்படுகிறது. எல்லாம் வல்ல அற்புதமான ஆண்டவரே, கருணையுள்ளம் கொண்ட அற்புதமான எம்முடைய இறைவரே, மக்களின் குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி தங்களிடம் நான் தற்போது ஒரு விண்ணப்பத்தை விண்ணப்பிக்கின்றேன். இந்த வடலூரை சுற்றியுள்ள பகுதியான மேட்டுக்குப்பம் சித்தி வளாகம், சீராங்குப்பம் மற்றும் செங்கால்பாளையம், காமராஜ் நகர் போன்ற இந்த பகுதிகளிலே நீர்மட்டம் மிகவும் குறைந்து காணப்படுகிறது. இப்பகுதியிலே நீர்மட்டம் அதிகரித்து மக்களின் குடிநீர் பிரச்சனையை தீர்க்கவும், விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைக்கவும் அற்புதமான எம்முடைய ஆண்டவரே கருணை காட்டிடும்படி தங்களிடம் விண்ணப்பம், இந்த சிறியவன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன். கருணை காட்டும்படி தங்களிடம் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன். கருணை காட்டிட வேண்டும். எல்லாம் வல்ல இயற்கையின் அற்புதமான மழையை பொழிய வைத்து, இப்பகுதியில் மழையை பொழிய வைத்து, தேவையான அளவுக்கு மழையை பொழிய வைத்து இந்த பகுதி மக்களின் நீர் பிரச்சனையை தீர்க்கும்படி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே உம்மிடம் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன். கருணை உள்ளம் கொண்டவரே, சிற்சபையின் குருவே, சுத்த சன்மார்க்கத்தின் தலைவரே, எவ்வித சாதி, மதம், இனம், மொழி, தேசம் முதலிய இத்தகைய பாகுபாடின்றி அனைத்து மக்களும் ஒரே மக்கள், அதாவது ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடன் திகழ செய்யக்கூடிய சுத்த சன்மார்க்கத்தை ஏற்படுத்தி மக்களுக்கு நல்ல அறிவை புகட்டி உண்மையான இறை உண்மையை உணர்ந்து உண்மையான கடவுளை வழிபட செய்ய உதவி செய்திடும்படி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன். இது தற்போது மக்களின் இந்த முக்கியமான பிரச்சனையான நீராதார பிரச்சனையை, அதாவது நீர் பிரச்சனையை தீர்க்கும்படி, குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும்படி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன். உடனடியாக இப்பகுதியில் தற்போது நான் அடியவன் சிறியவன் குறிப்பிட்ட இந்த பகுதிகளில் உடனடியாக நல்ல மழை பொழிவை ஏற்படுத்தி மக்கள் அனைவரும் நீராதாரத்தை பெற்று எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ கருணை காட்டிடும்படி எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இப்போ நாம் இந்த பிரார்த்தனை இன்றைக்கி வச்சிருக்கிறோம், நல்லா கேட்டுங்க.
இன்றைக்கி வந்து தேதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து இது வரைக்கும் நான் வந்து எந்த ஒரு வானிலை அறிக்கையினுடைய செய்தியும் நான் பார்க்கல, இல்லது தற்போது வானிலை என்ன என்பதும் எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக இனி ஓரிரு தினங்களுக்குள் வந்து இந்த வானிலையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த பகுதியில் பிரார்த்தனை வைத்த பகுதி மட்டும் இல்லை, மற்ற இடங்களிலும் மழை பெய்தாலும் அது மகிழ்ச்சியை தான் எமக்கு அளிக்கும். ஆதலால் விரைவில் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அடியவன் குறிப்பிட்ட இந்த நீர் பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி வேண்டுகோள் வைத்திருக்கிறேன். கண்டிப்பாக நிச்சயமாக தீர்த்து வைப்பார் என்று நம்புகின்றேன். மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.